வணக்கம், இது உங்கள் தெளி நியூஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் மடாலயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ குழந்தை முருகருக்கு வளர்பிறை சஷ்டி பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் அருள்மிகு ஸ்ரீ குழந்தை முருகரை ஊஞ்சலில் அமர வைத்து பக்தர்கள் ஊஞ்சல் ஆட்டி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீ குழந்தை முருகர் ஊஞ்சல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மற்றும் இந்த பாம்பன் சுவாமி மடாலயத்தில் அறுபடை வீடு கொண்ட முருகருக்கு அறுபடைகளும் தனித்தனியாக உள்ளது. அறுபடை வீடுகளிலும் உள்ள முருகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் எங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
மயிலேலா கண்ணே மணியே கதிர்வேலா கவினார் ஊஞ்சல் ஆடுகவே. விண்ணவர் செய்தி தெய்வானை வேடவர் மணலாம் வள்ளியுடன் மன்னகம் சுற்றும் மயிலேறி மேலது சேவர் கொடியாட ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.